அரூரிலிருந்து சேலம் செல்லுகின்ற அஹ், சாலை இதை வந்து நான்கு வழி சாலையாக அறிவித்து இரண்டு ஆண்டு காலமாக இந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. நான்கு வண்டி சாலையாக அமைக்கப்பட்டு பணி தொடங்கப்பட்டு இரண்டு ஆண்டு காலமாகவும் மிகவும் மெத்தன போக்கோடும் அஹ், மிகவும் தாமதமாகவும் வந்து சாலை பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அது காரணம் வந்து தேசிய நெ- நெடுஞ்சாலைத்துறை வந்து அதிகாரியினுடைய அலட்சியமும் ஒப்பந்ததாரருடைய அஹ், நிதானமும் வந்து இந்த சாலை அமைப்பதில் மிகவும் சிரமம் ஏற்பட்டு இருக்குது. மழை காலங்களிலாகட்டும் இல்லை மற்ற காலங்களிலாகட்டும் வாகனங்கள் முழுமையாக இதில் பயணிக்கும் போது பழுது ஏற்படுவதும் விபத்து ஏற்படுவதும் காரணமாக அமைகிறது. சாலைகளை ஒரு மாத காலத்திற்குள் அரசு அரசு நடவடிக்கை எடுத்து இந்த ஒரு மாத காலத்துக்குள் இந்த சாலை பணிகளை வந்து செய்துவிட வேண்டும் என்று நாங்கள் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி சார்பாக கோரிக்கை விடுக்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு மாதம் வரைக்கும் நாங்கள் பொறுத்து பொறுத்திருப்போம். அப்படி அரசு வந்து விரைவாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுப்போம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடைய மெத்தன போக்கும் ஒப்பந்ததாரர்களுடைய அலட்சியமே வந்து சாலை பணி வந்து மிகவும் ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து பழுது ஏற்பட்டிருக்குது. இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான விபத்துகள் ஏற்பட்டிருக்குது. இதற்கெல்லாம் நெடுஞ்சாலைத்துறையும் அது ஒப்பந்ததாரர் மட்டுமே வந்து இதற்கு வந்து நிவாரணம் வழங்க வேண்டும், அவங்களுக்கான இழப்பீடு நிதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். பணி வந்து விரைவாக முடிக்க வேண்டும். சேலம் வந்து அரூர் செல்லுகின்ற நான்கு வழி சாலையிலே மஞ்சவாடி கணவாயிலே தொடர்ந்து விபத்துகளும் அஹ், தொடர்ந்து வாகன பழுதுகளும் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் முழுக்க முழுக்க அஹ், நெடுஞ்சாலைத்துறையே, அது ஒப்பந்ததாரர். இவங்க இருவர் மீதும் கட்டாயமாக நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடருவோம். ஒரு மாத காலம் வரைக்கும் பார்த்துட்டு போனோம். சாலை வந்து விரிவாக செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாடுவோம். மிகப்பெரிய போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை நடத்துவோம்.